அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நிறுவன தலைவர் டாக்டர் mgr அவருடைய சிலை திறந்த காலம் வந்து அன்பிற்கினிய நமது முன்னாள் பால்வளத்துறை அமைச்சரும் முன்னாள் கால்நடைத்துறை அமைச்சர் MC Damodaran அவர்களும் பால்வளத்துறை அமைச்சர் ஜனார்த்தனன் அவர்களும் திறந்து வைக்கப்பட்ட சிறிய சிலை, ரொம்ப சின்ன சிலை, பாதி சிலை தான், ஆஃப் சிலை. இன்றைக்கி அந்த சிலைக்கு முழு வடிவம் கொடுத்து, முழு ஸ்டெப்ஸு கொடுத்து, அதுக்கு உண்டான மாலை போடுறதுக்கு உண்டான வழிவகையெல்லாம் பண்ணி கொடுத்து இந்த பகுதி செயலாளர் மாதவன் அவருடைய பிரசன்ஸில் ஏற்பாடு செய்து இந்த விழா நடைபெற்றது. மிக ஒரு தலை சிறந்த நிகழ்வு. இந்த நிகழ்வு ஒரு பொன்னான நாள், கடலூர் மாநகராட்சிக்கு பொன்னான நாள் என்பதை குறிப்பிட கடமைப்பட்டுள்ளேன். இந்த ஆட்சியாளர்கள் வந்து மிக மக்கள் விரோத நடவடிக்கையில் தொடர்ந்து இருக்காங்க. பொதுவாக பார்க்கும்போது நாங்கள் 2 வருஷத்துக்கு முன்னாடியே மேடையில் பேசினேன், கஞ்சா தலைவிரிச்சு ஆடுதுன்னு சொன்னேன். இப்போ கஞ்சா போய் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிப்போச்சு. கஞ்சாவுக்கு பிறகு போதைப் பொருள் மாத்திரை முதற்கொண்டு மெத்தம்ன்ற மாத்திரை முதற்கொண்டு இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிப்போச்சு. அந்த மெத்தம்ன்ற மாத்திரையை சாப்பிட்டோம்னா உடலுடைய உணர்ச்சியற்ற தன்மை ஏற்படும். அதற்கு ரெண்டாவது நிலைமை பசி எடுக்காது. எந்த நிலைப்பாட்டில் சாப்பிட்டோமோ அந்த நிலைப்பாட்டு, எந்த மனநிலை, இந்த வீட்டுக்கு போனால் திருடணுன்ற ஒரு நிலைப்பாட்டில் சாப்பிட்டானா அந்த திருடி ஆகணுன்ற நிலைப்பாடு அவனுக்கு கடைசி வேலை அந்த போதை உடுற வரலும் கிட்டத்தட்ட நீண்ட நெடிய நேரம் இருக்கும். நரம்பு தளர்ச்சி ஏற்படும். இன்னைக்கு கூட இது முதலமைச்சர் குடும்பத்தில் ஒரு நிகழ்வு நடந்திருக்கு, அவருக்கு நல்லா தெரியும். இந்த போதை மாத்திரை உட்கொண்டதின் காரணமாக தான் அந்த பிள்ளைக்கு அந்த மாதிரி நிலைமை வந்திருக்கு. அதுக்குள்ளே நான் போக விரும்பலை, புரியல. அதனால் போதை இல்லாத மாநிலமாக உருவாக்கப்பட வேண்டும் என்பதுதான் எனது பொதுச் செயலாளர் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி அவருடைய முழுமையான விருப்பம். போதை இல்லைன்னா தான் மக்கள் ஒழுங்காக, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இருக்காது, திருட்டு பிரச்சனை இருக்காது, கொலை இருக்காது, கற்பழிப்பு இருக்காது, பாலியல் பலாத்காரம் இருக்காது. தாயின் தெரியல தாரன் தெரியல புரியல, ஒரு மகன் போய் தாய் போய் பாலியல் பலாத்காரம் பண்ணுறான். அந்த மாதிரி நிலைப்பாட்டுக்கு தள்ளப்பட்ட ஒரு தமிழக நிலைமை என்று நினைக்கும் போது மிக கேவலமான நிலைமையை தான் நான் இந்த ஆட்சியில் காண்றோம். ஆனால் அந்த நிலைப்பாடு மாறப்பட வேண்டும், அந்த நிலைப்பாடு முற்றிலும் ஒழிக்கப்பட வேண்டும். ஒரு திருந்திய மனிதன் வளரப்பட வேண்டும். போதை இல்லாத ஒரு உலகம் கண்டுபிடிக்கப்பட வேண்டும். போதை இல்லைன்னா தான் வேலை வாய்ப்பு பெருகப்படும். இளைஞர்லாம் வந்து மனித வளம் மிகுந்த மாநிலம் இந்த மாநிலம். யங்ஸ்டர்லாம் அறிவாய்ந்த இளைஞர்லாம் வரான். கனடாவில் இருக்கான், யூரோப்பில் இருக்கான், ஆஸ்திரேலியாவில் இருக்கான், ஜெர்மனில் இருக்கான், கலிஃபோர்னியாவில் இருக்கான், R&D பண்ணுறான், பல்வேறு நாட்டில் சவுத் கொரியாவில் இருக்கிறான். தமிழ்நாட்டில் இருக்கிற இளைஞர்லாம் அறிவாய்ந்த இளைஞர்கள். அந்த அறிவாய்ந்த இளைஞர்களை வந்து இந்த போதை பழக்கன்ற ஒரு அடிமைத்தனத்தில் போய் மாட்டிக்கக்கூடாது, சிக்கிக்கக்கூடாது என்பதுதான் எங்கள் பொதுச் செயலாளருடைய முழுமையான விருப்பம். பொதுவாக வந்து பெற்றோர்களுடைய தாய் தந்தையருடைய கண்ணீரை துடைக்கப்பட வேண்டிய கட்டத்தில் நம்ம தள்ளப்பட்டிருக்கோம். கலாச்சாரம் மாறி போச்சு. வளர்ந்து வர தமிழகம் இது. வளர்ந்து வர தமிழகத்தில் போதை என்ற ஒரு அரக்கன் நம்மகிட்ட வந்துட்டானா நிச்சயமாக இந்த மாநிலம் வந்து மிக சீரழிவுக்கு கொண்டு செல்லப்படும். இந்த போதைக்கு ஆட்சியாளர் வந்து முடிவெடுக்கணும், துரிதப்படுத்தணும், வேகப்படுத்தணும். ஜாபர் சாதிக்க உடனே கைது பண்ணணும். நீண்ட நேரம் நீடிக்கக்கூடாது. அந்த குரூப்பை யார் யார் தொடர்பு இருக்கானோ அந்த தொடர்பில் இருக்கிற அத்தனை குரூப்பையும் கைது பண்ணி நடவடிக்கை எடுத்தணும், இல்லை ஷூட் பண்ணணும்.
அந்த நிலைமைக்கு போனால் தான் இந்த போதை உலகம் முற்றிலும் அகற்றப்படும், ஒழிக்கப்படும் என்பதை அன்போடு தெரிவித்து இன்றைக்கு ஒரு தலை சிறந்த நிகழ்வு இந்த மகளிர் தின விழா. இன்றைய தினம் மகளிர் தின விழாவுக்கு அருமையான சாப்பாடு நம்ம மாதவன் உள்பட பாலகிருஷ்ணன் உள்பட மிகப்பெரிய ஒரு 3000 பேருக்கு சாப்பாடு ரெடி பண்ணி, அவர் மணிமாறன் உள்பட ரெடி பண்ணி துணி அவங்களுக்கு புடவை வழங்குகின்ற விழா. எங்கள் அவைத்தலைவர்லாம் கலந்துருக்காரு, அன்பிற்கினி மீனவர் பிரிவு செயலர் தங்கமணி அண்ணன்லாம் கலந்துருக்காரு, பண்ருட்டி நகரெல்லாம் வந்திருக்காங்க. அது அந்த விழாவில் பங்கேற்றமைக்கு இது திரளான கூட்டம். இந்த கூட்டத்தோடைய அளவுகோலை பார்த்தீங்களா? இந்த dmk இந்த கூட்டத்தை கூட்ட முடியுமா? டிஎம் எம்ஆர்கே பன்னீர்செல்வம் வந்து பேசினார், பாரதி வந்து பேசினார். இந்த கூட்டத்தை நீங்கள் பார்த்தீங்களா? இந்த கூட்டம் எங்கள் ஆர்ப்பாட்டம் கூட்டத்தை பார்த்தீங்களா? அந்த அளவுக்கு இங்கே மக்கள்லாம் இன்றைக்கு வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைமை பொதுச் செயலாளர் எடப்பாடியார் உடனடியாக முதலமைச்சர் ஆகணும் என்ற மக்களுடைய எழுச்சியான கூட்டத்தை காணுகின்ற நிகழ்வு என்பதை அன்போடு குறிப்பிட்டு வருகை தந்த அனைவருக்கும் நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி பாராட்டி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.